திருச்செந்தூரில் உள்ள அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயிலின் வரலாறு, பண்டைய புராணங்கள், கட்டிடக்கலை வளர்ச்சி ஆகியவற்றின் கண்கவர் கலவையாகும். இது முருகனின் ஸ்கந்த அல்லது கார்த்திகேயர் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆறு புனித வீடுகளில் அறுபடை வீடு ஒன்றாகும், மேலும் கடற்கரையில் அமைந்துள்ள ஒரே இடமாக இது தனித்துவமானது. மற்ற ஆறுபடை வீடு கோயில்களைப் போலல்லாமல் திருச்செந்தூர் வங்காள விரிகுடாவின் கரையில் உள்ளது. அலைகளின் நிலையான ஒலி ஒரு நிரந்தர மந்திரமாக நம்பப்படுகிறது. இது கோயிலின் ஆன்மீக அதிர்வுகளை மேம்படுத்துகிறது. புராண முக்கியத்துவம். இந்த கோயிலின் தோற்றம் இந்து வேதமான ஸ்கந்த புராணத்திலும் சூரபத்மன் என்ற அரக்கனை Murugan வென்ற புராணத்திலும் வேரூன்றியுள்ளது. Murugan பிறப்பு. சூரபத்மன் என்ற அரக்கன் கடுமையான தவம் செய்த பிறகு ஒரு பெண்ணுடன் இணையாமல் சிவனிடமிருந்து பிறந்த மகனால் மட்டுமே கொல்லப்பட முடியும் என்ற சக்தி வாய்ந்த வரத்தை பெற்றான். பின்னர் சூரபத்மன் ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளராகி மூன்று உலகங்களையும் வென்று தேவர்களை சிறையில் அடைத்தான். துன்புறுத்தப்பட்ட தேவர்கள் சிவனிடம் முறையிட்டனர். தெய்வீகப் போர். சிவபெருமான் தனது மூன்றாவது கண்ணை திறந்தார். ஆறு நெருப்புத் தீப்பொறிகள் தோன்றின. அவை இறுதியில் சரவண பொய்கை ஏரியில் ஆறு குழந்தைகளாக மாற்றப்பட்டன. பார்வதி தேவி அவர்களைத் தழுவிய போது அவர்கள் ஆறு முகங்கள் மற்றும் 12 கரங்களுடன் ஒரு தெய்வீக வடிவத்தில் இணைந்தனர். Murugan தேவர்களின் படையின் தளபதியாக நியமிக்கப்பட்டார். திருச்செந்தூரில் வெற்றி. Murugan தனது படையுடன் அணிவகுத்துச் சென்று கடற்கரையில் முகாமிட்டார். இப்போது திருச்செந்தூர் என்று அழைக்கப்படும் இடம். முதலில் அவர் தனது தூதரான வீரபாகுவை சூரபத்மனின் கோட்டையான வீர மகேந்திரபுரிக்கு சரணடையுமாறு அனுப்பினார். ஆனால் அசுரன் மறுத்துவிட்டார். சூரசம்ஹாரம். 6 நாட்கள் கடுமையான போர் நடந்தது. இறுதி நாளில் சூரபத்மன் கடலில் ஒரு பெரிய மாமரத்தின் வடிவத்தை எடுத்தபோது Murugan அதை தனது தெய்வீக ஈட்டியான வேலால் இரண்டாக பிளந்தார். இரண்டு பகுதிகளும் மயிலாகவும் அது அவரது வாகனமாக மாறியது, சேவலாகவும் அது அவரது கொடியாக மாறியது உருமாறின. அசுரனை வெல்வதற்கான இந்த இறுதிச் செயல் ஆண்டுதோறும் ஸ்கந்த சஷ்டி விழாவாக கொண்டாடப்படுகிறது. கோயில் கட்டுமானம். வெற்றிக்குப் பிறகு Murugan தனது தந்தையான சிவனை வணங்கி நன்றி தெரிவிக்க விரும்பினார். வான கட்டிடக் கலைஞர் மாயன் கடற்கரையில் உள்ள இந்த புனித இடத்தில் கோயிலைக் கட்டினார்.
கட்டிடக்கலை மற்றும் ஆரம்பகால வரலாற்று காலம். இந்த கோயில் 2000 ஆண்டுகளுக்கும் மேலானது என்று கருதப்படுகிறது. திருச்சிரலைவாய், அப்பகுதிக்கான பழைய பெயர், இல் உள்ள முருகனின் கடற்கரை சன்னதி பற்றிய குறிப்புகள் ஆரம்பகால சங்க இலக்கியங்களிலும் திருமுருக திருப்படையிலும் காணப்படுகின்றன. அசல் அமைப்பு கடலுக்கு அருகிலுள்ள மணற்கல் குன்றிலிருந்து வெட்டப்பட்ட ஒரு எளிய சன்னதியாக இருந்ததாக நம்பப்படுகிறது. இந்த கோயில் படிப்படியாக விரிவுபடுத்தப்பட்டு பல நூற்றாண்டுகளாக புதுப்பிக்கப்பட்டது. பாண்டிய, சேர மற்றும் பின்னர் நாயக்க வம்சங்களின் குறிப்பிடத்தக்க பங்களிப்புகளுடன் அதன் பிரமாண்டமான வளாகம் மற்றும் அலங்கரிக்கப்பட்ட மண்டபங்களை உருவாக்க உதவியது. கோயில் வளாகத்தின் கட்டிடக்கலை திராவிட கட்டிடக்கலைக்கு ஒரு குறிப்பிடத்தக்க எடுத்துக்காட்டு. இது சிவப்பு மணற்கல் மற்றும் சுண்ணாம்பு கல்லால் கட்டப்பட்டுள்ளது. வங்காள விரிகுடா கிழக்கு நுழைவாயிலுக்கு மிக அருகில் இருப்பதால் கம்பீரமான ராஜகோபுரம் வழக்கத்திற்கு மாறாக மேற்கு பக்கத்தில், வழக்கமான கிழக்கு பக்கத்திற்கு பதிலாக அமைந்துள்ளது. கோபுரம் 9 மாடி அமைப்பு, தோராயமாக 137 அடி உயரம். பிரதான நுழைவாயில் தெற்கு பக்கத்தில் உள்ள சண்முக விலாசம் ஆகும். முருகனின் மூலவர் குகை போன்ற உள்கருவறையில் அமைந்துள்ளது. இந்த கோயில் 2004ஆம் ஆண்டு இப்பகுதியை பாதித்த பேரழிவை தாங்கி, அதன் ஆன்மீக முக்கியத்துவத்தையும் மீள்தன்மையையும் வலுப்படுத்தி உயர்ந்து நின்றதாக கூறப்படுகிறது. டச்சுக்காரர்களின் ஆக்கிரமிப்பு. போர்த்துகீசியர்களுடனான போரின் போது கிடோட்பி 1646 மற்றும் 1648க்கு இடையில் டச்சுக்காரர்கள் இந்த கோயிலை ஆக்கிரமித்தனர். உள்ளூர் நாயக்க ஆட்சியாளரின் உத்தரவின் பேரில் டச்சுக்காரர்கள் இறுதியாக கோயிலை காலி செய்தபோது முருகனின் முக்கிய விழா சிலை, உற்சவமூர்த்தி மற்றும் ஒரு தனி சிவ நடராஜர் சிலையை திருடி இலங்கையில் உள்ள அவர்களின் தளத்திற்கு கப்பலில் கொண்டு சென்றனர். ஒரு கடுமையான புயல் கப்பலை தாக்கியது. இது இந்து கடவுளின் கோபம் என்று நம்பிய குழுவினரை பயமுறுத்தியது. அவர்கள் சிலைகளை கடலில் போட முடிவு செய்தனர். பல ஆண்டுகளுக்குப் பிறகு Murugan ஒரு தீவிர பக்தரும் உள்ளூர் நிர்வாகியுமான வடமலையப்ப பிள்ளைக்கு கனவில் தோன்றியதாக கூறப்படுகிறது. கடலில் சிலை எங்கு காணப்படலாம் என்பதை இறைவன் வெளிப்படுத்தினார். மிதக்கும் எலுமிச்சை மற்றும் மேல்நோக்கி வட்டமிடும் கழுகால் குறிக்கப்பட்டது. பிள்ளையும் அவரது ஆட்களும் அசல் சிலையை வெற்றிகரமாக மீட்டு கோவிலில் மீண்டும் நிறுவினர். Tiruchendur முருகன் கோயில் இன்றும் ஒரு முக்கிய யாத்திரை மையமாக உள்ளது. அதன் ஆன்மீக சக்தி, வரலாற்று ஆழம் மற்றும் கட்டிடக்கலை மகத்துவத்திற்காக மில்லியன் கணக்கான பக்தர்களை ஈர்க்கிறது. இந்த புராணக் கதை தர்மத்தின் பாதுகாவலராக முருகனின் பங்கை வலுப்படுத்துகிறது.
நீதி, எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு மற்றும் அடக்குமுறையிலிருந்து விடுதலை பெற யாத்ரீகர்கள் இங்கு அவரது ஆசிகளை நாடுகிறார்கள். முருகனின் தெய்வீக வடிவம் மற்றும் தரிசனம். தலைமை தெய்வம் சுப்பிரமணிய சுவாமி என்று அழைக்கப்படுகிறது. சிலையை தரிசிக்கும்போது, குறிப்பாக சிறப்பு தரிசனங்கள் மற்றும் அபிஷேகங்களின் போது, பக்தர்கள் ஆழ்ந்த அமைதி மற்றும் தொடர்பை அனுபவிக்கிறார்கள். முருகனின் தெய்வீக ஈட்டியான வேல், அறிவு, ஞானம் மற்றும் அறியாமையை அழிப்பதற்கான சக்தி வாய்ந்த சின்னமாகும். திருச்செந்தூரில் சூரபத்மனை தோற்கடிக்க பயன்படுத்தப்பட்ட ஆயுதமாக இருந்ததால் அதன் முக்கியத்துவம் அதிகரிக்கிறது. தெளிவு, வழிகாட்டுதல் மற்றும் தடைகளை தாண்டும் சக்தியை தேடி பக்தர்கள் பெரும்பாலும் வேல்கள் வழங்குகிறார்கள் அல்லது வேலை வணங்குகிறார்கள். கந்த சஷ்டி விழா. முருகனின் வெற்றியை நினைவுகூரும் வருடாந்திர கந்த சஷ்டி விழா கோவிலில் மிக முக்கியமான நிகழ்வாகும். இந்த 6 நாட்களில் ஆன்மீக சக்தி உச்சத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. சடங்குகளில் குறிப்பாக சூரசம்ஹாரம் மறுபிரவேசத்தில் பங்கேற்பது மகத்தான ஆசீர்வாதங்களை அளிப்பதாகவும் ஒருவரின் கர்மாவை தூய்மைப்படுத்துவதாகவும் நம்பப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் பல பக்தர்கள் கடுமையான விரதத்தை கடைபிடிக்கின்றனர். திருச்செந்தூர் முருகன் கோயிலின் சக்தி. புனித நீர். நாடி கிணறு சோகஸ்மைலி கோயில் வளாகத்திற்குள் கடலுக்கு மிக அருகில் நாடி கிணறு என்று அழைக்கப்படும் ஒரு நன்னீர் கிணறு உள்ளது. உப்பு நீருக்கு அருகாமையில் இருந்தாலும் அது புதிய, இனிமையான தண்ணீரை தருகிறது. இந்த நீர் முருகனால் உருவாக்கப்பட்ட மருத்துவ மற்றும் சுத்திகரிப்பு பண்புகளைக் கொண்டுள்ளது என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். கடலில் குளித்த பிறகு இங்கு நீராடுவது மிகவும் புனிதமானதாகவும் உடல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சுத்திகரிக்கும் தன்மையுடையதாகவும் கருதப்படுகிறது. இந்த நீர் தனித்துவமான கனிம கலவைகள் மற்றும் தெய்வீக சக்தியை கொண்டிருப்பதாக கருதப்படுகிறது. இது மருத்துவ மற்றும் குணப்படுத்தும் சக்திகளை வழங்குகிறது. குணப்படுத்தும் ஆற்றல்கள். கடலின் ஆற்றல், நன்னீர் கிணறு மற்றும் தெய்வீக இருப்பு ஆகியவற்றின் கலவையானது அந்த இடத்தை குணப்படுத்தும் ஆற்றல்களால் நிரப்புவதாக நம்பப்படுகிறது. பல பக்தர்கள் சடங்குகளுக்குச் சென்று பங்கேற்ற பிறகு நோய்களிலிருந்து நிவாரணம் பெறுவதாக தெரிவிக்கின்றனர். எதிர்மறை கர்மா நீக்குதல். சில பக்தர்கள் நோய்கள் கடந்த கால கர்மாவின் விளைவாகும் என்று நம்புகிறார்கள். திருச்செந்தூரில் சடங்குகளைச் செய்வதும் பிரார்த்தனை செய்வதும் எதிர்மறை கர்ம தாக்கங்களை தணிக்கும் என்றும் அதன் மூலம் குணப்படுத்துதலை ஊக்குவிக்கும் என்றும் கருதப்படுகிறது.
சபதங்கள் மற்றும் அற்புதங்களை நிறைவேற்றுதல். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பிரார்த்தனை செய்ய, சபதம் செய்ய, தலையை மொட்டையடித்தல், கன்னங்கள் நாக்குகளை வேலால் துளைத்தல் அல்லது காவடி எடுத்துச் செல்வது போன்றவை மற்றும் பல்வேறு நோக்கங்களுக்காக ஆசிர்வாதங்களை பெற திருச்செந்தூருக்கு வருகிறார்கள். தலையை மொட்டையடித்தல் என்பது ஒரு பொதுவான பிரசாதமாகும். இது பணிவு மற்றும் ஈகோவை நீக்குவதை குறிக்கிறது. இது ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கு நன்மை பயக்கும் ஒரு சுத்திகரிப்புச் செயலாக காணலாம். காவடி ஒரு சடங்கு சுமை சுமப்பது அல்லது அழகு காவடி, சிறிய வேல்கள் அல்லது கொக்கிகளால் தோலை துளைப்பது, ஒரு சபதமாகச் செய்வது தவம் மற்றும் பக்தியின் சக்தி வாய்ந்த செயலாகும். பலர் தங்களுக்காகவோ அல்லது அன்புக்குரியவர்களுக்காகவோ குணமடைய பிரார்த்தனை செய்வதற்காகவே இந்த செயல்களை மேற்கொள்கிறார்கள். அத்தகைய உண்மையான பக்தி முருகனை திருப்திப்படுத்தி மீட்சிக்கு வழிவகுக்கும் என்று நம்புகிறார்கள். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பிறப்பு, திருமணமாகாதவர்களுக்கு திருமணம், கல்வி மற்றும் தொழிலில் வெற்றி, நோய்களிலிருந்து குணமடைதல், தடைகள் நீங்குதல் மற்றும் நிதி செழிப்பு, ஆன்மீக வளர்ச்சி மற்றும் மன அமைதி. திருச்செந்தூர் முருகனை கோயிலுக்குச் சென்ற பிறகு அல்லது பிரார்த்தனை செய்த பிறகு பிரார்த்தனைகள் பதிலளிக்கப்பட்டதாகவும் அற்புதங்கள் நிகழ்ந்ததாகவும் பக்தர்கள் மத்தியில் எண்ணற்ற தனிப்பட்ட சாட்சியங்களும் கதைகளும் உள்ளன. இதுவே திருச்செந்தூர் முருகன் கோவிலின் வரலாறு ஆகும். பார்த்ததற்கு நன்றி. தயவு செய்து லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து ஆதரவு அளித்ததற்கு நன்றி.